ஓம் நமோ நாராயணாய. Divine kanchi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வினோத். இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கும் தலம் உத்திரமேரூர் ஸ்ரீ சுந்தர வரதராஜ பெருமாள் கோயிலின் தகவல்களை இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கிறோம். நம்முடைய சேனலை முதல்ல பார்க்குற புதிய நேயர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கொடுங்க. அப்போ தான் நம்மளுடைய புதிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கரெக்டாக வந்து சேரும். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம்.
ஒன்பது பெருமாள் அருள்பாலிக்கும் ஒரே தலம், பாண்டவர்களுக்கு காட்சி தந்த பஞ்சவரதர் தலம், மும்மூர்த்திகள் அருள் புரியும் தலம் உத்திரமேரூர் அருள்மிகு ஸ்ரீ ஆனந்தவல்லி சமேத ஸ்ரீ சுந்தர வரதராஜ பெருமாள் திருக்கோயில்.
இந்த கோயில் பழங்காலத்தில் ஸ்ரீவேலி விஷ்ணு கிரகம், கொங்கரையர் நின்ற பெருமாள் கோயில், வெள்ளைமூர்த்தி ஆழ்வார் கோயில், ராஜேந்திர சோழ விண்ணகர், புருஷோத்தமத்து பெருமாள் கோயில், சொக்க பெருமாள் கோயில் என்று பல பெயர்களில் அழைக்கப்பட்டது. தற்போது பஞ்சவரத கஷேத்திரம், நவமூர்த்தி ஸ்தலம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கோயிலின் பெயர் அருள்மிகு ஸ்ரீ ஆனந்தவல்லி சமேத ஸ்ரீ சுந்தர வரதராஜ பெருமாள் திருக்கோயில். இத்தலத்தின் சிறப்புகள்: இது ஒரே கோவிலில் ஐந்து வரதர்கள் அருள்பாலிக்கும் தலம். அதனால் பஞ்சவரதர் கஷேத்திரம் என்று அழைக்கப்படுகிறது. அதே போல ஒரே விமானத்தின் கீழ் ஒன்பது பெருமாள் அருள்பாலிக்கும் தலம் இது மட்டுமே. அதனால் நவமூர்த்தி ஸ்தலம் என்றும் அழைக்கப்படுகிறது. பெருமாள் இங்கு நின்றான், இருந்தான், கிடந்தான் எனும் மூன்று கோலங்களில், அதாவது நின்ற, அமர்ந்த, சயன கோலங்களில் தரிசனம் தருகிறார். இந்த கோவில் மூன்று தலங்களாக தரைதளம், முதல் தளம், இரண்டாவது தளம் என்று கட்டப்பட்டுள்ளது. இந்த கோவிலை பார்த்தே சென்னையில் அஷ்டலட்சுமி கோயில் கட்டப்பட்டுள்ளது என்பது மற்றும் ஒரு சிறப்பு. இங்கே ரங்கநாதர் சன்னதியில் மும்மூர்த்திகள் உள்ளனர். ஒரு வைணவ தலத்தில் மும்மூர்த்திகள் ஒரே சன்னதியில் அருள்பாலிக்கும் தலம் இது மட்டுமே என்பது சிறப்பு. இத்தலத்தின் மூலவர் இங்கு கீழ்தளத்தில் நான்கு பெருமாள் உள்ளனர். முதல் தளத்தில் உள்ள வைகுண்ட வரதரே இங்கு பிரதான பெருமாள் என்றாலும் கீழ்தளத்தில் உள்ள ஸ்ரீ சுந்தர வரதராஜ பெருமாளே மூலவராக வழிபடப்படுகிறார். சுந்தரம் என்றால் அழகு, அழகு பொருந்திய வரதர் என்று பொருள். பெருமாள் இங்கு நான்கு திருக்கரங்களுடன் சங்கு, சக்கரம், அபயம், கடி ஹஸ்தங்களுடன் ஸ்ரீதேவி பூதேவியுடன் நின்ற திருக்கோலத்தில் கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். பெருமாளின் திருநட்சத்திரம் இங்குள்ள அனைத்து பெருமாளுக்கும் நட்சத்திரம் சித்திரை விசாகம். சுந்தர வரதரை சுற்றி கீழ்தளத்தில் உள்பிரகாரத்தில் மேலும் மூன்று பெருமாள் சன்னதிகளும் தாயார் ஆண்டாள் சன்னதிகளும் உள்ளன. அச்சுத வரதர் நின்ற திருக்கோலத்தில் தெற்கு நோக்கிய சன்னதியில் அருள்பாலிக்கிறார். அடுத்து அனிருத்த வரதர் நின்ற திருக்கோலத்தில் மேற்கு நோக்கிய சன்னதியில் அருள்பாலிக்கிறார். அடுத்து கல்யாண வரதர் ஆதிசேஷன் மீது அமர்ந்த திருக்கோலத்தில் வடக்கு நோக்கிய சன்னதியில் அருள்பாலிக்கிறார். இத்தலத்தின் தாயார் சன்னதி உள்பிரகாரத்தில் தெற்கில் அமைந்துள்ளது. தாயாரின் திருநாமம் ஸ்ரீ ஆனந்தவல்லி தாயார். தாயாருக்கு மேலே உள்ள கண்ணாடியில் தரிசித்து வேண்டிக் கொண்டால் ஆனந்தத்தை அருள்வார் என்பதால் ஸ்ரீ ஆனந்தவல்லி தாயார் என்று பெயர் பெற்றார். தாயார் இங்கே நான்கு திருக்கரங்களுடன் தாமரை மலர்கள் ஏந்தி அபயவரத ஹஸ்தங்களுடன் அமர்ந்த திருக்கோலத்தில் கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். தாயாரின் திருநட்சத்திரம் பங்குனி உத்திரம். ஆண்டாள் சன்னதி உள்பிரகாரத்தில் வடக்கில் அமைந்துள்ளது. ஆழ்வார்கள் வேதாந்த தேசிகர் சன்னதி மகாமண்டபத்தில் அமைந்துள்ளது.
அடுத்து முதல் தளத்தில் நான்கு பெருமாள் உள்ளனர். பிரதான சன்னதியில் வைகுண்ட வரதர் அமர்ந்த திருக்கோலத்தில் வைகுண்ட நாராயணராக கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். இவரே இத்தலத்தின் முதல் மூர்த்தி ஆவார். அனைத்து நித்திய பூஜைகளும் உற்சவங்களும் இவரிடமிருந்தே தொடங்குகிறது. அடுத்து அர்ஜுனனுக்கு கீதை உபதேசம் செய்யும் திருக்கோலத்தில் கிருஷ்ணர் அர்ஜுனருடன் அமர்ந்த திருக்கோலத்தில் தெற்கு நோக்கிய சன்னதியில் நரநாராயணராக அருள்பாலிக்கிறார். அடுத்து சோளிங்கரில் உள்ளதை போன்று யோக நரசிம்மர் மேற்கு நோக்கிய சன்னதியில் அருள்பாலிக்கிறார். அடுத்து லட்சுமி வராகர் லட்சுமியை மடியில் அமர வைத்து இடது கையால் தாயாரை அணைத்து கொண்டு வலது கையை தாயாரின் பாதத்தின் மேல் வைத்து விசேஷமாக அமர்ந்த திருக்கோலத்தில் வடக்கு நோக்கிய சன்னதியில் அருள்பாலிக்கிறார். அடுத்து இரண்டாவது தளத்தில் ஒரு பெருமாள் உள்ளார். இங்கு அனந்த பத்மநாபர் ஆதிசேஷன் மீது சயன திருக்கோலத்தில் கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். இங்கு பெருமாளின் நாபிக்கமலத்தில் பிரம்மா, தலைக்கு அருகே நான்முக பிரம்மா, திருவடி அருகே சிவபெருமான், மது கைடவர் என்ற இரண்டு அசுரர்கள், கீழே மார்கண்டேயர், பூமாதேவி, அதே போல துவாரபாலிகைகளாக கங்கை, யமுனை போன்றோரையும் ஒரே சன்னதியில் தரிசிக்கலாம். இங்கு மும்மூர்த்திகளையும் ஒரே சன்னதியில் தரிசிப்பது விசேஷம். தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம், ஸ்தல விருட்சம் பாதிரி மரம், விமானம் அஷ்டாங்க விமானம். ஒரு கோவிலுக்கு எட்டு அங்கங்கள் உண்டு. அந்த எட்டு அங்கங்களை கொண்டு ஒரே விமானத்தின் கீழ் ஒன்பது பெருமாள் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இது நவமூர்த்தி பிரதிஷ்டை எனப்படுகிறது. ஒரு கோவிலில் ஒன்பது பெருமாள் பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்றால் அந்த ஊரில் ஆயிரம் பேர் வேதம் சொல்பவர்கள் இருக்க வேண்டும். இந்த கோவில் கட்டிய காலத்தில் இந்த ஊரில் பனிரெண்டாயிரம் பேர் வேதம் சொல்பவர்கள் இருந்துள்ளனர். இத்தலத்தில் வழிபட்டோர் பஞ்ச பாண்டவர்கள் இங்கு வழிபட்டுள்ளனர். பழமை இது ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த தலம். எட்டாம் நூற்றாண்டில் இரண்டாம் நந்திவர்ம பல்லவனால் இந்த கோவில் கட்டப்பட்டுள்ளது. காஞ்சிபுரத்தில் பாடகம் எனும் ஊரில் வாழ்ந்த பரமேஸ்வரன் என்ற தச்சன் வாஸ்து முறைப்படி இந்த கோவிலை கட்டியுள்ளார். இது பிருகு மகரிஷியின் மரிசி சம்ஹிதை எனும் வைகானச ஆகமப்படி கட்டப்பட்டுள்ளது. இந்த கோவிலின் கீழ்த்தளம் மட்டும் கருங்கல்லாலும் முதல் தளம் முழுவதும் செங்கல்லாலும் கட்டப்பட்டுள்ளது. பத்தாம் நூற்றாண்டில் கொங்கரையர் என்பவர் பார்த்திவேந்திரவர்மன், அதன் பிறகு ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், முதலாம் குலோத்துங்க சோழன், விக்கிரம சோழன், பிற்கால பாண்டியன், வீரபாண்டியன், தெலுங்கு சோழ மன்னன் விஜயகண்ட கோபாலன், விஜயநகர பேரரசர் கிருஷ்ணதேவராயர் காலம் என்று பல மன்னர்கள் காலத்தில் இங்கு திருப்பணிகளும் விளக்கெரியவும் பூஜைகளுக்கும் நிலங்கள் ஆடுகள் தானம் பெறப்பட்டுள்ளது. அதே போல மூன்றாம் குலோத்துங்க சோழன் காலத்தில் முப்பத்தி எட்டாவது வருடம் இந்த கோவிலில் நாட்டியமாடும் ஆயிரத்தி இருநூற்றுவ மாணிக்கம் எனும் பெயர் கொண்ட பெண் இந்த கோவிலில் பிரகாரத்தையும் முன் மண்டபத்தையும் சில கட்டிடங்களையும் கட்டியுள்ளார். அதே போல இரண்டாயிரத்தி மூன்றில் திரு சேஷாத்ரி பரம்பரை தர்மகர்த்தாவால் இந்த கோவிலுக்கு ராஜகோபுரம் கட்டப்பட்டுள்ளது. ஆகமம் வைகானச ஆகமம் இந்த ஆலயத்தில் பின்பற்றப்படுகிறது. வடகலை வழிபாட்டு முறை தினசரி ஆறு கால பூஜைகள் நடைபெறுகிறது. நிர்வாகம் இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டிலும் பரம்பரை தர்மகர்த்தாவின் நேரடி கட்டுப்பாட்டிலும் இந்த கோவில் செயல்படுகிறது.
இப்பொழுது இந்த கோவிலினுடைய தல வரலாறு. பாண்டவர்கள் வனவாசத்தில் அஞ்ஞான வாசத்தின் போது அவர்களுக்கு சித்த பிரமை பிடிக்குது. அதிலிருந்து விடுபட அவர்கள் இந்த ஊருக்கு வந்தபோது பெருமாளை நோக்கி தவம் இருக்காங்க. அப்போ பெருமாள் பஞ்ச பாண்டவர்கள் ஐந்து பேருக்கும் ஐந்து வரதராக காட்சி தந்து அருள் புரிந்தார். அவர்களும் சித்த பிரமையிலிருந்து விடுபட்டனர். பெருமாள் வைகுண்ட வரதராக தர்மருக்கும், சுந்தர வரதராக பீமனுக்கும், அச்சுத வரதராக அர்ஜுனனுக்கும், அனிருத்த வரதராக நகுலனுக்கும், கல்யாண வரதராக சகாதேவனுக்கும், ஆனந்தவல்லி தாயார் திரௌபதிக்கும் காட்சி தந்தனர் என்பது வரலாறு.
இப்பொழுது ஆலய வலம். இந்த கோவிலில் நாம் பார்க்க வேண்டிய சன்னதிகளையும் இடங்களையும் இப்போ பார்க்கலாம். இங்கே நாம் முதலில் வணங்க வேண்டியது இந்த கோவிலின் தீர்த்தமான பிரம்ம தீர்த்தம். கோவிலுக்கு வெளியே ராஜகோபுரத்துக்கு அருகே இருக்கு இந்த தீர்த்தம். இங்கிருந்து இந்த கோவிலினுடைய அழகான காட்சியை நம்ம பார்க்க முடியும். ராஜகோபுரத்துக்கு எதிரே வீர ஆஞ்சநேயர் சன்னதி இருக்கு. இங்க கம்பீரமான பெரிய ஆஞ்சநேயரை தரிசனம் செய்யலாம். அடுத்து ராஜகோபுர தரிசனம். இந்த கோவிலினுடைய ராஜகோபுரம் ஏழு நிலைகள் ஒன்பது கலசங்களோடு கிழக்கு நோக்கி அமைந்திருக்கு. இந்த ஊருக்கே ஒரு அடையாளமாக இருக்கிறது இந்த கோவிலினுடைய ராஜகோபுரம். இந்த கோபுரத்துல நிறைய தெய்வங்களோட சிற்பங்களையும் நாம பார்க்க முடியும். இங்க விநாயக பெருமான் இருக்கார். அதற்கடுத்து தேவர் அசுரர்கள் அமிர்தம் கடையும் காட்சி. அதற்கு மேலே சக்கரத்தாழ்வார். அதே போல கோபுரத்திற்கு வலது பக்கத்துல ராமருடைய பட்டாபிஷேக காட்சி. அதற்கடுத்து கிருஷ்ணரின் ராச லீலையை விளக்கும் காட்சி. அதற்கு மேலே வீர ஆஞ்சநேயர், சுந்தர வரதராஜ பெருமாள், அடுத்து ஸ்ரீ ரங்கநாத பெருமாள். கோபுரத்துக்கு இடது பக்கம் கஜேந்திரனை காத்த காட்சி. இதுபோல இந்த கோபுரம் முழுக்க பெருமாளின் தசாவதாரங்களையும் அஷ்டலட்சுமிகளையும் இன்னும் நிறைய தெய்வங்களுடைய சிற்பங்களையும் நாம பார்க்க முடியும். ராஜகோபுரத்தை வணங்கி நாம கோவிலுக்குள்ள போகலாம். இது கோவிலினுடைய உள்தோற்றம். இங்க கொடிமரம் மற்ற கோபுரங்களையும் தரிசனம் செய்யலாம். உள்ள வந்ததும் முதலில் வணங்க வேண்டியது கொடிமரத்துடன் கூடிய பலிபீடம். இங்க நமஸ்காரம் செய்துவிட்டு கோவிலுக்குள்ள போகலாம். இந்த கோவிலினுடைய சன்னதி தரை மட்டத்திலிருந்து உயரத்துல இருக்கு. அது ஒரு சிறப்பு இங்க.
கொடிமரத்துக்கு பின்னால் இறைவனை நோக்கிய கருடாழ்வாரை இங்க நாம தரிசிக்கலாம். கருட பகவானுக்கு எதிரே இங்கே கிளி கோபுரம் இருக்கு. இந்த கோபுரத்திலையும் நிறைய சிற்பங்களை நாம பார்க்க முடியும். கிளி கோபுரத்தை வணங்கி நாம சன்னதிக்குள்ள போகலாம். உள்ளே நுழைந்ததும் இங்கே நிறைய தூண்களோட மகா மண்டபம் இருக்கு. இது தாயார் சன்னதிக்கு போகும் வழி. இந்த மண்டபத்தில் உள்ள துவாரபாலகர்கள் தலையில் உள்ள கிரீடத்தில் சங்கு சக்கரத்தோட காட்சியளிக்கிறாங்க. அவர்களை வணங்கி உள்ள போகலாம். அடுத்து அர்த்த மண்டபத்தில் உள்ள துவாரபாலகர்கள் தலையில் நாகங்களோட காட்சியளிக்கிறாங்க. அவர்களை வணங்கி கிழக்கு நோக்கிய சன்னதியில் ஸ்ரீதேவி பூதேவியுடன் மூலவர் சுந்தர வரதராஜ பெருமாளை தரிசனம் செய்யலாம். பெருமாளை வணங்கி நமக்கு இடது பக்கமாக போகின்ற இந்த படிகளில் ஏறி முதல் தளத்துக்கு போகலாம். இது முதல் தளம். இங்க நான்கு பெருமாளை தரிசனம் செய்ய முடியும். இந்த தலத்தினுடைய பிரதான பெருமாள் இவர் வைகுண்டவரதர். கிழக்கு நோக்கிய சன்னதியில நாம தரிசிக்கலாம். இவர்தான் இந்த கோவிலினுடைய பிரதான மூர்த்தி. வைகுண்ட வரதரை தரிசித்து இடதுபுறமாக வந்தால் தெற்கு நோக்கிய சன்னதியில் கிருஷ்ணர் அர்ஜுனரை நாம தரிசனம் செய்யலாம். அதற்கு அடுத்து மேற்கு நோக்கிய சன்னதியில் யோக நரசிம்மரை இங்க நாம தரிசனம் செய்யலாம். அடுத்து மிகவும் விசேஷமாக லட்சுமி தாயாரை மடியில் அமர வைத்த லட்சுமி வராகர வடக்கு நோக்கிய சன்னதியில தரிசிக்கலாம். முதல் தளத்துல நாம நான்கு பெருமாளையும் தரிசித்து விட்டு இரண்டாவது தளத்துக்கு இந்த படிகள்ல ஏறி போகலாம். இரண்டாவது தளத்துல நாம ரங்கநாத பெருமாளை தரிசனம் செய்யலாம். இது இரண்டாவது தளம். இந்த கோவிலினுடைய சிறப்பான அஷ்டாங்க விமானம் இது. மற்ற கோவில்களில் இவ்வளவு அருகில விமானத்தை நாம தரிசனம் பண்ணுவது அபூர்வம். இந்த விமானத்தின் கீழே கிழக்கு நோக்கிய சன்னதியில் நாம ரங்கநாத பெருமாளையும் பிரம்மன், சிவபெருமான், மார்கண்டேயர், பூமாதேவி, மது கைடவர் என்ற இரண்டு அசுரர்கள், கங்கை யமுனையையும் நாம தரிசனம் செய்யலாம். இந்த இரண்டாவது தளத்திலிருந்து இந்த கோவிலினுடைய அழகான காட்சி இது. இங்கிருந்து அனைத்து கோபுரங்களையும் நாம தரிசனம் செய்யலாம். இரண்டாவது தளத்துல நாம தரிசனம் முடிச்சுட்டு வலது பக்கம் படிகள் இருக்கு. அதில் இறங்கி முதல் தளத்துக்கு வரலாம்.
மேல் தளத்துல அனைத்து சன்னதிகளையும் தரிசித்து விட்டு சுந்தரவரதருக்கு வலது பக்கம் இருக்கக்கூடிய படிகளில் இறங்கி கீழே வரணும். அடுத்து கீழ்தளத்தில் உள்ள மற்ற சன்னதிகளை தரிசிக்கலாம். இது கீழ்தளத்தில் உள்ள உள்பிரகாரம். உள்பிரகாரத்துக்கு வந்ததும் நாம இந்த கோவிலினுடைய அஷ்டாங்க விமானத்தை தரிசனம் செய்யலாம். இந்த ஒரே விமானத்தின் கீழ் தான் ஒன்பது பெருமாளும் தரிசனம் தராங்க. இங்கிருந்து விமானத்தை நாம தரிசனம் செய்யலாம். அடுத்து இந்த தலத்தினுடைய தாயார் சன்னதி உள்பிரகாரத்தில் தெற்கில் அமைந்திருக்கு. கிழக்கு நோக்கிய சன்னதியில ஆனந்தவல்லி தாயாரை நாம தரிசனம் செய்யலாம். தாயாருக்கு அருகே தெற்கு நோக்கிய சன்னதியில் அச்சுத வரதரை நாம தரிசனம் செய்யலாம். இந்த சன்னதிக்கு கீழே கலையழகோடு இருக்கக்கூடிய சரஸ்வதியை நாம பார்க்கலாம். அடுத்து மேற்கு நோக்கிய சன்னதியில் அனிருத்த வரதரை நாம தரிசனம் செய்யலாம். இந்த சன்னதிக்கு கீழே ரதியும் மன்மதனும் ரொம்ப கலையழகோடு இருப்பதை பார்க்க முடியும். இது கீழ்தளத்தில் உள்ள உள்பிரகாரம். நிறைய தூண்களோட இந்த பிரகாரம் மிகப்பெரிய அளவில் அமைந்திருக்கு. இங்கே உருளை வடிவ தூண்களையும் நாம அதிக அளவில் பார்க்க முடியும். இங்கிருந்து இந்த கோபுரத்தை முழுவதுமாக நாம தரிசிக்கவும் முடியும். அடுத்து ஆண்டாள் சன்னதிக்கு போகலாம். உள்பிரகாரத்தில் வடக்கில் கிழக்கு நோக்கிய சன்னதியில் ஆண்டாள் தாயாரை நாம இங்க தரிசனம் செய்யலாம். அடுத்தபடியா வடக்கு நோக்கிய சன்னதியில கல்யாண வரதரை இங்க நாம தரிசனம் செய்யலாம். இந்த சன்னதிக்கு கீழே பிருகு மகரிஷியை நாம பார்க்க முடியும். இவருடைய வைகானச ஆகமப்படிதான் இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கு. பிரகார வலத்தில் கடைசியாக மகா மண்டபத்தில் இருக்கிற ஆழ்வார்கள் தேசிகர் சன்னதியையும் நாம தரிசிக்கலாம். இப்பொழுது இந்த கோவிலை முழுவதுமாக வலம் வந்தாச்சு. நிறைய பேருக்கு இங்க எப்படி வழிபடணும்னு சந்தேகம் இருக்கும். நாம் சொன்ன முறைப்படி தரிசித்து இறையருள் பெறலாம்.
இத்தலத்தின் வழிபாடு. இங்கு திருமண தடை, ஜாதகத்தில் உள்ள தடைகள் விலக கல்யாண வரதரிடம் ஐந்து புதன்கிழமைகளில் ஜாதகம் வைத்து அர்ச்சனை செய்வது விசேஷம். இது இத்தலத்தின் விசேஷமான வழிபாடு. அதனால் புதன்கிழமைகளில் இங்கு கூட்டம் அதிகமாக இருக்கும். அதே போல சுந்தர வரதரிடம் அனைத்து பிரார்த்தனைக்கும் வேண்டிக் கொள்ளலாம். விசேஷ நாட்கள். இங்கு புதன்கிழமை, சனிக்கிழமை பெருமாளுக்கு விசேஷம், வெள்ளிக்கிழமை தாயாருக்கு விசேஷம். அனைத்து வெள்ளிக்கிழமைகளிலும் தாயார் புறப்பாடு, ஊஞ்சல் உற்சவம் நடைபெறுகிறது.
திருவிழா சித்திரை மாதம் பத்து நாட்கள் பிரம்மோற்சவம் இங்கு நடைபெறுகிறது. ஏழாம் நாள் தேர் திருவிழா. அதே போல சித்திரை விசாகம் அன்று தீர்த்தவாரி. அடுத்து ஆடி மாதம் வளர்பிறை ஏகாதசியிலிருந்து மூன்று நாட்கள் பவித்திர உற்சவம். அடுத்து மார்கழியில் வைகுண்ட ஏகாதசி. முன்னாள் தசமி மாலை முதல் மறுநாள் ஏகாதசி இரவு வரைக்கும் மூலவர் சுந்தரவரதரின் திருவடி தரிசனம். வருடத்தில் அந்த ஒரு நாள் மட்டுமே சுந்தரவரதரின் திருவடியை தரிசிக்க முடியும். அதே போல மாசி தெப்போற்சவம் என்று பல உற்சவங்கள் இங்கு நடைபெறுகிறது.
ஆலய அமைவிடம். இந்த ஆலயம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூரில் அமைந்துள்ளது. காஞ்சிபுரம், வந்தவாசி, செங்கல்பட்டு, மதுராந்தகம் இந்த அனைத்து ஊர்களில் இருந்தும் சுமார் இருபத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. ஆலயம் திறந்திருக்கும் நேரம் காலை ஏழு மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரையிலும், மீண்டும் மாலை நான்கு மணி முதல் இரவு ஏழு முப்பது மணி வரையிலும் இந்த ஆலயம் திறந்திருக்கும்.
இன்றைய நிகழ்ச்சியில் இந்த கோவிலினுடைய தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. நிச்சயம் இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன்ல இந்த கோவிலுக்கான லொகேஷன் மேப் மற்ற தகவல்களை கொடுத்துருக்கோம், அதிலையும் போய் நீங்க பார்த்துக்கலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் கொடுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஓம் நமோ நாராயணாய.